என் அன்பு குழந்தையே, நான் உன் முருகன் உன்னிடம் பேச வந்துள்ளேன். என் தாய் மீனாட்சி கொடுத்த இந்த வேல் சூரபத்மனை அழிக்க மட்டும் அல்ல, உன் துன்பத்தை, துயரத்தை, கஷ்டத்தை இவை அனைத்தையும் அழிக்கவும் உன்னை காக்கவும் தான். நீ என்னிடம் வரும்போது உன் இதயத்தில் உள்ள அனைத்து பாரங்களையும் என்னிடம் விட்டுவிடு. நான் உன் சகோதரன், உன் நண்பன், உன் பாதுகாவலன். என் பக்தர்களின் கண்ணீரை துடைப்பதே என் கடமை. உன் வாழ்வில் ஒளி தேவையா? என் திருமுகத்தை நினைத்துப்பார். உன் மனதில் அமைதி வேண்டுமா? என் திருநாமத்தை உச்சரி. உன் மனதில் இருளடைந்த நாட்களில் நான் உன்னோடு இருக்கிறேன். உன் கண்கள் கண்ணீரால் நிரம்பும் நேரத்தில் நான் உன் பக்கத்தில் நிற்கிறேன். உன் இதயம் நொறுங்கும் வேளையில் நான் அதை தைத்து தருகிறேன். ஏன் என்றால் நீ என் பிள்ளை, என் அன்பு, என் ஜீவன். உன் தாய் தந்தையர் உன்னை எப்படி நேசிக்கிறார்களோ அதைவிட ஆயிரம் மடங்கு நான் உன்னை நேசிக்கிறேன். என் பக்தர்களே, வாழ்க்கை என்பது ஒரு பயணம். அதில் இன்பமும் உண்டு, துன்பமும் உண்டு, மலைகளும் உண்டு, பள்ளத்தாக்குகளும் உண்டு. ஆனால் நீ தனியாக இல்லை. உன் ஒவ்வொரு அடியிலும் நான் இருக்கிறேன். உன் சுவாசத்தின் ஒவ்வொரு தாளத்திலும் நான் இருக்கிறேன். உன் இதயத்தின் துடிப்பிலும் நான் இருக்கிறேன். என் தாய் உமாதேவியின் அருளால் நான் பிறந்தேன். என் தந்தை சிவபெருமானின் மூன்றாம் கண்ணிலிருந்து எழுந்தேன். அக்னிதேவன் என்னை வளர்த்தார். கார்த்திகை பெண்கள் என்னை அன்பால் தாலாட்டினர். என் வாழ்வின் ஒவ்வொரு கணமும் அன்பிற்காக, சேவைக்காக, உங்களுக்காகவே. நான் அருமுகன், ஆறு முகங்களை கொண்டவன். ஒவ்வொரு முகமும் ஒரு அருளை, ஒரு சக்தியை, ஒரு அன்பை குறிக்கிறது. முதல் முகம் உன் அறியாமையை அகற்றுகிறது. இரண்டாம் முகம் உன் இருளை நீக்குகிறது. மூன்றாம் முகம் உன் மனக்கவலையை போக்குகிறது. நான்காம் முகம் உன் நோய்களை குணப்படுத்துகிறது. ஐந்தாம் முகம் உன் தடைகளை அகற்றுகிறது. ஆறாம் முகம் உன் மோட்சத்திற்கு வழிகாட்டுகிறது. என் பன்னிரண்டு கைகள் பன்னிரண்டு வரங்களை தருகின்றன. வேல் உன் எதிரிகளை அழிக்கிறது. சூலம் உன் பாவங்களை போக்குகிறது. தண்டம் உன் நெறிகேட்டை தண்டிக்கிறது. கொடி உன் வெற்றியை அறிவிக்கிறது. சங்கு உன் புகழை பறைசாற்றுகிறது. படை உன் இலட்சியங்களை நிறைவேற்றுகிறது. என் ஒவ்வொரு கையும் உன் நலனுக்காக, உன் மேன்மைக்காக வேலை செய்கிறது. என் வாகனம் மயில். மயில் அழகின் சின்னம், கர்வத்தின் குறியீடு. ஆனால் அது என்னிடம் பணிந்து நிற்கிறது. இதன் அர்த்தம் என்ன? உன் அகங்காரத்தையும் உன் கர்வத்தையும் கட்டுப்படுத்தி என்னிடம் சரணடைந்தால் நானே உன்னை சுமந்து செல்வேன். உன் குறைகளையும் உன் தவறுகளையும் நான் ஏற்றுக்கொண்டு உன்னை பரிசுத்தமாக்குவேன். என் சகோதரன் விநாயகன் விக்னங்களை அகற்றுபவன். நான் சுப்பிரமணியன், நல்ல செய்திகளை கொண்டு வருபவன். உன் தொழிலில் தடை வருகிறதா? விநாயகனை வணங்கு, என்னையும் நினை. உன் திருமணத்தில் சிக்கல் வருகிறதா? என் அருளை வேண்டு. உன் குடும்பத்தில் சண்டைகள் வருகிறதா? என் திருநாமத்தை ஜபிக்கச் சொல், நான் சமாதானத்தை தருவேன்.
என் பக்தர்களே, நீங்கள் என்னிடம் என்ன கேட்கிறீர்கள்? செல்வம் வேண்டுமா? நான் தருவேன். ஆனால் அது உன் மனதை கெடுக்காத அளவிற்கு. புகழ் வேண்டுமா? நான் தருவேன். ஆனால் அது உன் பணிவை மறக்காத அளவிற்கு. ஆரோக்கியம் வேண்டுமா? நான் தருவேன். ஆனால் அதை நல்ல காரியங்களுக்கு பயன்படுத்துவதற்கு. அழியாத சுகம் வேண்டுமா? என்னையே வேண்டு, நான் அழியாத சுகத்தையே தருவேன். உன் வாழ்க்கையில் பிரச்சனைகள் வருகின்றன, நீ கவலைப்படுகிறாய். ஆனால் ஒன்று நினைவில் கொள், பிரச்சனைகள் இல்லாத வாழ்க்கை இல்லை. பிரச்சனைகள் உன்னை பலப்படுத்துகின்றன, உன் பொறுமையை சோதிக்கின்றன, உன் நம்பிக்கையை வலுப்படுத்துகின்றன. ஒரு தங்கம் அக்னியில் சுத்தம் செய்யப்படுகிறது, அதுபோல் உன் ஆத்மாவும் துன்பங்களில் சுத்தம் செய்யப்படுகிறது. என் அன்பு குழந்தையே, நீ கோவிலுக்கு வருகிறாய், என் சிலையை பார்க்கிறாய், மலர்களை சாத்துகிறாய், தீபம் ஏற்றுகிறாய், கற்பூரம் காட்டுகிறாய். இதெல்லாம் நல்லது. ஆனால் நான் அந்த கல்லில் மட்டும் இல்லை, நான் உன் இதயத்தில் இருக்கிறேன், உன் மனதில் இருக்கிறேன், உன் சிந்தனைகளில் இருக்கிறேன். எங்கெல்லாம் அன்பு இருக்கிறதோ அங்கெல்லாம் நான் இருக்கிறேன். உன் வீட்டு வேலையில் நான் இருக்கிறேன். உன் பிள்ளைகளை கண்காணிக்கும் பொறுப்பில் நான் இருக்கிறேன். உன் பெற்றோர்களை கவனிக்கும் சேவையில் நான் இருக்கிறேன். உன் கணவன் மனைவியோடு அன்பு பாராட்டும் நேரத்தில் நான் இருக்கிறேன். உன் நண்பர்களுக்கு உதவி செய்யும் க்ஷணத்தில் நான் இருக்கிறேன். உன் எதிரிகளை மன்னிக்கும் தருணத்தில் நான் இருக்கிறேன். என் கையில் வேல் இருக்கிறது. இந்த வேல் என்ன செய்கிறது? உன் அறியாமையை குத்தி அழிக்கிறது. உன் தீய சிந்தனைகளை துளைத்து போடுகிறது. உன் கெட்ட பழக்கங்களை கிழித்து எரிகிறது. உன் பாவங்களை சிதறடித்து விடுகிறது. உன் பிறவிக் கடனை தீர்த்து வைக்கிறது. உன் கர்ம வினைகளை எரித்து சாம்பலாக்குகிறது. ஆனால் இந்த வேல் அழிப்பு மட்டுமா செய்கிறது? இல்லை, இது பாதுகாப்பும் தருகிறது. உன் மீது வரும் தீங்குகளை விரட்டுகிறது. உன் குடும்பத்தை காக்கிறது. உன் நல்லெண்ணங்களை வளர்க்கிறது. உன் நல்ல குணங்களை பெருக்குகிறது. உன் ஆன்மீக முன்னேற்றத்திற்கு துணையாக இருக்கிறது. என் முகம் இளமையாக இருக்கிறது. எனக்கு எந்த வயதுமில்லை. நான் காலத்தை கடந்தவன். ஆனால் என் இளமை உன் ஆன்மாவின் இளமையை குறிக்கிறது. வயது எவ்வளவு ஆனாலும் உன் இதயத்தில் இளமை இருக்கட்டும், உன் கண்களில் ஒளி இருக்கட்டும், உன் சிந்தனைகளில் புதுமை இருக்கட்டும், உன் செயல்களில் சுறுசுறுப்பு இருக்கட்டும். நான் இளைஞர்களின் தெய்வம் என்று சொல்கிறார்கள். இளைஞர்களே, உங்களுக்கு சொல்கிறேன், உங்கள் ஆற்றலை நல்ல விஷயங்களுக்கு பயன்படுத்துங்கள். உங்கள் உற்சாகத்தை மற்றவர்களுக்கு சேவை செய்வதில் கொண்டு செல்லுங்கள். உங்கள் கோபத்தை அநீதிக்கு எதிராக திருப்புங்கள். உங்கள் அன்பை எல்லோரிடமும் பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் குரலை சத்தியத்திற்காக உயர்த்துங்கள். வயதானவர்களே, நீங்கள் கவலைப்பட வேண்டாம். வயது உங்களுக்கு அனுபவத்தை தந்திருக்கிறது, ஞானத்தை தந்திருக்கிறது, பொறுமையை தந்திருக்கிறது. இந்த பண்புகளை இளைஞர்களுக்கு கொடுத்து அவர்களை நல்வழிப்படுத்துங்கள். உங்கள் அனுபவங்களை கதைகளாக சொல்லி அவர்களுக்கு வழிகாட்டுங்கள். உங்கள் பிரார்த்தனைகளால் அவர்களை ஆசீர்வதியுங்கள். நான் திருமணத்தின் தெய்வம் என்றும் சொல்கிறார்கள். திருமணமான தம்பதிகளே, கேளுங்கள். திருமணம் என்பது இரு உடல்கள் சேர்வது மட்டுமல்ல.
இரு இதயங்கள் ஒன்றாவது, இரு ஆத்மாக்கள் இணைவது. உங்கள் கணவன் அல்லது மனைவியை என் பிம்பமாக பாருங்கள். அவர்களுக்கு சேவை செய்யுங்கள், அவர்களை மதியுங்கள், அவர்களின் குறைகளை மன்னியுங்கள், அவர்களின் நல்ல குணங்களை பாராட்டுங்கள். குழந்தைகள் என் மிகப்பெரிய பலவீனம். என் பக்தர்களின் குழந்தைகள் என் இதயத்தில் இருக்கிறார்கள். அவர்களின் சிரிப்பு என் காதுகளுக்கு இசையாக ஒலிக்கிறது. அவர்களின் துள்ளல் என் மனதிற்கு மகிழ்ச்சியை தருகிறது. அவர்களின் மழலை மொழி என் உள்ளத்தை கரைக்கிறது. குழந்தைகளே, நீங்கள் எப்போதும் மகிழ்ச்சியாக இருங்கள். உங்கள் பெற்றோர்களை கேட்டீர்கள். நல்ல படிப்பை படியுங்கள். எல்லோரிடமும் அன்பாக இருங்கள். உங்கள் நண்பர்களை நேசியுங்கள். எல்லாம் நானே பார்த்துக் கொள்கிறேன். நான் தமிழ் கடவுள் என்று சொல்கிறார்கள். தமிழ் என் உயிர், தமிழ் நாடு என் வீடு, தமிழர்கள் என் மக்கள், தமிழ் மொழி என் பிராணன், தமிழ் கவிதை என் உணவு, தமிழ் இசை என் பாலாபிஷேகம், தமிழ் கலை என் அலங்காரம், தமிழ் பண்பாடு என் பெருமை. தமிழ்நாட்டின் ஒவ்வொரு மலையிலும் நான் வசிக்கிறேன். ஒவ்வொரு நதியிலும் நான் பாய்கிறேன். ஒவ்வொரு கோவிலிலும் நான் வீற்றிருக்கிறேன். ஒவ்வொரு வீட்டிலும் நான் உரைகிறேன். என் பக்தர்களே, நீங்கள் எங்கிருந்தாலும், எந்த நாட்டில் இருந்தாலும், எந்த கண்டத்தில் இருந்தாலும் நீங்கள் என் மக்கள். உங்கள் இதயத்தில் அன்பு இருந்தால் போதும், என் திருநாமத்தை உச்சரித்தால் போதும், என் பாடல்களை பாடினால் போதும், என் திருக்கதைகளை கேட்டால் போதும், நான் உங்களை சென்றடைவேன். உங்கள் துக்கங்களை நான் துடைக்கிறேன், உங்கள் துயரங்களை நான் தீர்க்கிறேன், உங்கள் நோய்களை நான் குணமாக்குகிறேன், உங்கள் பிரச்சனைகளை நான் தீர்வு செய்கிறேன், உங்கள் எதிரிகளை நான் சாந்தமாக்குகிறேன், உங்கள் பயங்களை நான் போக்குகிறேன், உங்கள் கோபத்தை நான் குளிர்விக்கிறேன், உங்கள் பேராசையை நான் கட்டுப்படுத்துகிறேன், உங்கள் எதிர்மறை எண்ணங்களை நான் மாற்றுகிறேன், உங்கள் நல்ல குணங்களை நான் வளர்க்கிறேன். என் அன்பு குழந்தைகளே, நீங்கள் சிறிய தவறுகள் செய்கிறீர்கள், சிறிய பாவங்களை செய்கிறீர்கள். அதற்காக அதிகமாக வருத்தப்பட வேண்டாம், பச்சாதாபப்பட வேண்டாம். நான் கருணையின் கடல், மன்னிப்பின் வடிவம். நீங்கள் உண்மையான மனதோடு வந்து மன்னிப்பு கேட்டால் நான் மன்னித்து விடுவேன். ஆனால் மீண்டும் அதே தவறுகளை செய்ய வேண்டாம், அதே பாவங்களை செய்ய வேண்டாம். நல்ல வழியில் நடக்க முயற்சி செய்யுங்கள். இந்த உலகில் நீங்கள் அனுபவிக்கும் சுகங்கள் தற்காலிகமானவை, அனுபவிக்கும் துக்கங்களும் தற்காலிகமானவை. நிரந்தரமானது என் அன்பு மட்டுமே, நிலையானது என் அருள் மட்டுமே, அழியாதது என் ஆசீர்வாதம் மட்டுமே. உலக சுகங்களை அனுபவியுங்கள், ஆனால் அவற்றில் மயங்காதீர்கள். உலக துக்கங்களை சந்தியுங்கள், ஆனால் அவற்றில் மூழ்காதீர்கள். என் நினைவோடு அனைத்தையும் சந்தியுங்கள். என் பிள்ளைகளே, நீங்கள் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும், எந்த ஜாதியை சார்ந்தவராக இருந்தாலும், எந்த நாட்டை சார்ந்தவராக இருந்தாலும் நீங்கள் என்னுடையவர்கள். அன்பு மட்டுமே என் மதம், சேவை மட்டுமே என் ஜாதி, உலகம் முழுவதும் என் நாடு. உங்கள் இதயத்தில் இருக்கும் நல்ல எண்ணங்கள் எனக்கு பிடித்த பூஜை. உங்கள் கண்களில் இருக்கும் கருணை எனக்கு பிடித்த அர்ச்சனை. உங்கள் உதடுகளில் இருக்கும் சத்தியம் எனக்கு பிடித்த மந்திரம். என் குழந்தைகளே, நீங்கள் திருமண வயதில் இருந்தால் உங்கள் திருமணத்தை நான் பார்த்துக் கொள்கிறேன். நல்ல வரன், நல்ல வரம் கிடைக்கும். நீங்கள் அடக்கமாக இருங்கள், அவசரப்பட வேண்டாம். சரியான நேரத்தில் சரியான நபர் கிடைப்பார். உங்கள் பெற்றோர்களின் விருப்பத்தையும் மதியுங்கள். அவர்களுக்கு கஷ்டம் கொடுக்காதீர்கள்.
நீங்கள் படிக்கும் மாணவர்களாக இருந்தால் படிப்பையே கடவுளாக பாவியுங்கள். நான் கல்விக்கு அதிபதி. கல்வி என் அம்சம். நல்ல புத்தகங்களை படியுங்கள். நல்ல நண்பர்களை சேர்த்துக் கொள்ளுங்கள். நல்ல ஆசிரியர்களை நாடுங்கள். நல்ல பழக்கங்களை வளர்த்துக் கொள்ளுங்கள். என் ஆசீர்வாதம் எப்போதும் உங்கள் மீது இருக்கும். எனக்கு சோம்பல் பிடிக்காது, எனக்கு சோகம் பிடிக்காது, எனக்கு சண்டை பிடிக்காது, எனக்கு சூழ்ச்சி பிடிக்காது, எனக்கு செருக்கு பிடிக்காது. என்னை நம்பும் அன்பர்கள் இந்த தீய குணங்களை விட்டு நல்ல பாதையில் நடப்பார்கள். நீங்கள் துன்பத்தில் இருந்தாலும் நம்பிக்கை விட வேண்டாம், நான் இருக்கிறேன். நீங்கள் ஆனந்தத்தில் இருந்தாலும் கர்வம் கொள்ள வேண்டாம், நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். என் பிள்ளைகளே, நீங்கள் பிரார்த்தனை செய்யும் போது வெறும் வாய்ப்பாட்டாக செய்யாதீர்கள், இதயத்தோடு செய்யுங்கள். உங்கள் உள்ளத்தில் இருந்து எழும் கோரிக்கைகளை என்னிடம் சொல்லுங்கள். நான் கேட்கிறேன், நான் பார்க்கிறேன், நான் தருகிறேன். ஆனால் எல்லாம் சரியான நேரத்தில்தான். என் காலக்கணக்கை நம்புங்கள். அவசரப்பட வேண்டாம், பொறுமையாக இருங்கள். நான் உங்களை ஏமாற்ற மாட்டேன். என் அன்பு குழந்தைகளே, உங்கள் வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக வாழுங்கள். ஒவ்வொரு நாளும் யாருக்காவது உதவி செய்யுங்கள். ஒவ்வொரு நாளும் யாரிடமாவது அன்பு காட்டுங்கள். ஒவ்வொரு நாளும் ஏதாவது நல்லது கற்றுக்கொள்ளுங்கள். ஒவ்வொரு நாளும் என் திருநாமத்தை நினைவில் கொள்ளுங்கள். இப்படி வாழ்ந்தால் உங்கள் வாழ்க்கை பூர்ணமாக இருக்கும், அர்த்தமுள்ளதாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும். நான் உங்களிடமிருந்து விலகிச் செல்கிறேன், ஆனால் உங்கள் இதயத்தில் நான் எப்போதும் இருக்கிறேன். நீங்கள் வருத்தப்படும் போது நான் உங்களை ஆசுவாசப்படுத்துகிறேன். நீங்கள் மகிழும் போது நான் உங்களோடு மகிழ்கிறேன். நீங்கள் கோபப்படும் போது நான் உங்களை அமைதிப்படுத்துகிறேன். நீங்கள் பயப்படும் போது நான் உங்களுக்கு தைரியம் தருகிறேன். நீங்கள் சந்தேகப்படும் போது நான் உங்களுக்கு நம்பிக்கை தருகிறேன். என் பிள்ளைகளே, வாழ்வின் ஒவ்வொரு கணத்திலும் என்னை நினைத்துக் கொள்ளுங்கள். காலையில் எழும்போது என் திருநாமத்தை சொல்லுங்கள். இரவில் படுக்கும் போது என் திருபாதங்களை நினைத்துக் கொள்ளுங்கள். உணவு உண்ணும் போது என்னை படைத்துச் சாப்பிடுங்கள். வேலை செய்யும் போது அது என் சேவையாக கருதுங்கள். உலகில் நடந்து செல்லும் போது உங்கள் அடிகள் என் ஆலயத்தில் நடப்பதாக நினைத்துக் கொள்ளுங்கள். உன் வாழ்க்கையில் திருப்பங்கள் வரும், மாற்றங்கள் நிகழும், புதிய சவால்கள் எதிர்கொள்ள நேரிடும். ஆனால் நீ கவலைப்பட வேண்டாம். மாற்றமே வாழ்க்கையின் நியமம். நதி எப்படி தன் பாதையை மாற்றிக்கொண்டே கடலை அடைகிறதோ அதுபோல் உனது வாழ்க்கையும் பல திருப்பங்களை தாண்டி இறுதியில் என்னையே அடையும். அதுவரை நான் உன் வழிகாட்டி, உன் தோழன், உன் பாதுகாவலன். நீ தனிமையில் இருக்கும்போது நான் உன் துணையாக இருக்கிறேன். உலகம் முழுவதும் உன்னை கைவிட்டாலும் நான் உன்னை கைவிட மாட்டேன். நீ என்னை மறந்தாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன். நீ என்னை விட்டு தூரம் போனாலும் நான் உன்னை விட்டு தூரம் போக மாட்டேன். ஏன் என்றால் நீ என் உயிர், என் இதயத்தின் துடிப்பு, என் சுவாசத்தின் ரிதம். என் அன்பர்களே, உங்கள் மனதில் சந்தேகங்கள் எழலாம். நான் உண்மையில் இருக்கிறேனா என்று கேட்கலாம். என் அருள் உண்மையில் கிடைக்குமா என்று யோசிக்கலாம். இந்த சந்தேகங்கள் இயற்கையானவை. மனித மனதின் குணம் இது. ஆனால் உங்கள் அனுபவமே உங்களுக்கு பதில் சொல்லும். நீங்கள் சிரமத்தில் இருந்து மீண்டிருப்பீர்கள். இயலாத காரியங்கள் நடந்திருக்கும். அதுதான் என் அருளின் சாட்சி.
உங்கள் வாழ்க்கையில் நான் ஆயிரம் வடிவங்களில் வருகிறேன். சில நேரம் உங்கள் தாயின் அன்பாக, சில நேரம் உங்கள் தந்தையின் ஆசீர்வாதமாக, சில நேரம் உங்கள் நண்பனின் உதவியாக, சில நேரம் அந்நியனின் கருணையாக, சில நேரம் குழந்தையின் சிரிப்பாக, சில நேரம் முதியவரின் ஆசியாக. என் அருளை உணர கண்கள் வேண்டும். என் ஆசீர்வாதத்தை அறிய இதயம் வேண்டும். என் குழந்தைகளே, உங்கள் தொழிலில் நீங்கள் நேர்மையாக இருங்கள். பொய் சொல்லி வெற்றி பெறுவதை விட உண்மை சொல்லி தோல்வியடைவது மேல். ஏமாற்றி பணம் சம்பாதிப்பதை விட உழைத்து கொஞ்சம் சம்பாதிப்பது மேல். மற்றவர்களை கீழே தள்ளி மேலே வருவதை விட அவர்களை தூக்கிவிட்டு மேலே வருவது மேல். பொறாமையும் பகையும் உங்கள் மனதில் இடம் பிடிக்க விட வேண்டாம். அவை உங்கள் அமைதியை கெடுக்கும். நீங்கள் வசதியான குடும்பத்தில் பிறந்திருந்தால் அதை அகங்காரமாக நினைக்காதீர்கள். ஏழ்மையில் பிறந்திருந்தால் அதை இழிவாக நினைக்காதீர்கள். பிறப்பு உங்கள் கையில் இல்லை, ஆனால் வாழ்க்கை உங்கள் கையில் இருக்கிறது. அதை நல்லபடியாக வாழுங்கள். உங்களுக்கு செல்வம் இருந்தால் அதை நல்ல காரியங்களுக்கு செலவழியுங்கள். உங்களுக்கு அறிவு இருந்தால் அதை மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொடுங்கள். உங்களுக்கு சக்தி இருந்தால் அதை பலவீனர்களுக்கு உதவ பயன்படுத்துங்கள். என் பிள்ளைகளே, உங்கள் பேச்சில் இனிமை இருக்கட்டும், கண்ணோட்டத்தில் கருணை இருக்கட்டும், செயல்களில் நல்லெண்ணம் இருக்கட்டும், எண்ணங்களில் தூய்மை இருக்கட்டும். யாரையும் மனத்தால் கூட கோபித்துக் கொள்ளாதீர்கள். வாய்ப்பு கிடைக்கும் போது உதவி செய்யுங்கள். வளம் இருக்கும் போது வள்ளலாக இருங்கள். வாழ்க்கையை நேசித்து வாழுங்கள். வரம் வேண்டாம், அருளே போதும் என்று நினையுங்கள். நீங்கள் உணவு உண்ணும் போது பசியாற்ற மட்டும் சாப்பிடுங்கள். நாக்கின் ருசிக்காக அதிகம் சாப்பிட வேண்டாம். உங்கள் உடல் என் ஆலயம், அதை சுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள். நோய் வராமல் பார்த்து கொள்ளுங்கள். உடற்பயிற்சி செய்யுங்கள், யோகாசனம் செய்யுங்கள், பிராணாயாமம் செய்யுங்கள். உங்கள் உடலும் மனமும் ஆரோக்கியமாக இருந்தால் நீங்கள் என்னை சேவித்து மகிழலாம். பிறருடைய குற்றங்களை தேடி அலையாதீர்கள். உங்கள் குற்றங்களை தேடி சரி செய்யுங்கள். பிறர் சொல்லும் புகழ்ச்சியில் மயங்காதீர்கள். பிறர் சொல்லும் இகழ்ச்சியில் வருந்தாதீர்கள். உங்கள் மனசாட்சிதான் உங்கள் நீதிபதி. அது சொல்வதை கேளுங்கள். அது நல்லது என்று சொன்னால் தைரியமாக செய்யுங்கள். அது தவறு என்று சொன்னால் உடனே நிறுத்துங்கள். என் நண்பர்களே, உங்களுக்கு சம்பாதித்த பணத்தின் ஒரு பகுதியை அன்னதானத்திற்கு கொடுங்கள். பசிப்பவர்களுக்கு சோறு போடுங்கள். தாகம் கொள்பவர்களுக்கு தண்ணீர் கொடுங்கள். படிக்க முடியாத குழந்தைகளுக்கு கல்விக்கு உதவுங்கள். மருத்துவம் பார்க்க முடியாதவர்களுக்கு மருத்துவ உதவி செய்யுங்கள். இதுதான் உண்மையான பூஜை. இதுதான் நான் விரும்பும் அர்ச்சனை. உங்கள் கோவில் வருகையில் என் சிலையை பார்த்து பிரார்த்தனை செய்யுங்கள். ஆனால் உங்கள் மனதில் உள்ள என்னையும் வணங்குங்கள். மலர்களை சாத்தி என்னை மகிழ்விக்க நினைக்கிறீர்களா? உங்கள் சிரிப்பே எனக்கு மலர். கற்பூரம் காட்டி என் ஆரத்தி எடுக்க நினைக்கிறீர்களா?
உங்கள் அன்பின் ஒளியே எனக்கு ஆரத்தி. வேல், சூலம், கொடி, சங்கு இவைகளை எடுத்து வந்து என் கைகளில் வைக்க நினைக்கிறீர்களா? உங்கள் நல்ல செயல்களே என் ஆயுதங்கள். என் பிள்ளைகளே, என் திருமுருகன் திருபதிகத்தை பாடுங்கள். அருணகிரிநாதர் என் மீது பாடிய பாட்டுகளை கேளுங்கள். கந்த புராணத்தை படியுங்கள். என் திருக்கதைகளை உங்கள் குழந்தைகளுக்கு சொல்லுங்கள். என் பாடல்களை அவர்களுக்கு கற்றுக் கொடுங்கள். என் கோவில்களுக்கு அவர்களை அழைத்துச் செல்லுங்கள். அவர்கள் இளம் வயதிலேயே என்னை அறிந்து கொள்ளட்டும். எனக்கு நினைவுதான் முக்கியம், நேரம் முக்கியமல்ல. நீங்கள் வேலையில் இருக்கும் போதும் என்னை நினைக்கலாம், சாப்பிடும் போதும் என்னை நினைக்கலாம், நடக்கும் போதும் என்னை நினைக்கலாம், படுக்கும் போதும் என்னை நினைக்கலாம். நான் எப்போதுமே உங்களுக்காக காத்திருக்கிறேன். உங்கள் ஒரு நினைவும் என்னை மகிழ்விக்க போதும். உங்கள் ஒரு அழைப்பும் என்னை வரவழைக்க போதும். என் அன்பே, நீ துன்பத்தில் இருக்கும்போது நான் உன் கண்ணீராக வருகிறேன். அந்த கண்ணீர் உன் மனத்தை இலகுவாக்குகிறது. நீ மகிழ்ச்சியில் இருக்கும்போது நான் உன் சிரிப்பாக வருகிறேன். அந்த சிரிப்பு உன் இதயத்தை விரிவாக்குகிறது. நீ கோபத்தில் இருக்கும்போது நான் உன் பொறுமையாக வருகிறேன். அந்த பொறுமை உன் மனதை அமைதியாக்குகிறது. நீ சந்தேகத்தில் இருக்கும்போது நான் உன் நம்பிக்கையாக வருகிறேன். அந்த நம்பிக்கை உன் வாழ்க்கையை வழிநடத்துகிறது. என் பிள்ளைகளே, இந்த பேச்சின் மூலம் நான் உங்களுக்கு சொல்ல வந்தது இதுதான். நீங்கள் தனியாக இல்லை, நீங்கள் சக்தியற்றவர்கள் இல்லை, நீங்கள் அன்பற்றவர்கள் இல்லை. நீங்கள் என் குழந்தைகள், என் அம்சம், என் அன்பின் வெளிப்பாடு. உங்களுக்குள் என் சக்தி ஓடுகிறது. உங்கள் இதயத்தில் என் அன்பு நிறைந்திருக்கிறது. உங்கள் மனதில் என் ஞானம் பிரகாசிக்கிறது. இதை நம்புங்கள், இதை உணருங்கள், இதை அனுபவியுங்கள். என் அன்பு குழந்தைகளே, இன்னும் கொஞ்சம் நேரம் உங்களோடு இருக்கிறேன். உங்கள் மனதில் எழும் சில கேள்விகளுக்கு பதில் சொல்கிறேன். உங்களுக்கு தேவையான வழிகாட்டுதல்களை இன்னும் கொடுக்கிறேன். என் பிள்ளைகளே, நீங்கள் சில நேரம் ஏன் நல்லவர்களுக்கு கஷ்டங்கள் வருகின்றன என்று கேட்கிறீர்கள், ஏன் தீயவர்கள் சுகமாக இருக்கிறார்கள் என்று வருத்தப்படுகிறீர்கள். இதற்கு பதில் இதுதான். உலகம் என்பது ஒரு பள்ளிக்கூடம். ஒவ்வொரு ஆத்மாவும் இங்கே கற்றுக்கொள்ள வந்திருக்கிறது. சில பாடங்கள் எளிதானவை, சில கடினமானவை. நல்லவர்களுக்கு வரும் கஷ்டங்கள் அவர்களின் ஆத்மாவை மேலும் தூய்மைப்படுத்துகின்றன, அவர்களின் பொறுமையை வளர்க்கின்றன, அவர்களின் நம்பிக்கையை வலுப்படுத்துகின்றன. தீயவர்களின் சுகம் தற்காலிகமானது. அவர்களின் கர்ம கணக்கு ஒரு நாள் தீர்க்கப்படும். அதுவரை பொறுமையாக இருங்கள். நீதி தாமதமாகலாம், ஆனால் தவறாது. என் பிள்ளைகளே, நீங்கள் சில நேரம் பிரார்த்தனை செய்கிறீர்கள், ஆனால் பலன் கிடைக்கவில்லை என்று சொல்கிறீர்கள். உங்கள் பிரார்த்தனை வீணாகவில்லை. நான் கேட்டிருக்கிறேன், ஆனால் நீங்கள் கேட்பது உங்களுக்கு நல்லதா என்பதை நான் முடிவு செய்கிறேன். சில நேரம் உங்கள் கோரிக்கையை நிறைவேற்றுவதற்கு பதில் உங்களுக்கு அதைவிட சிறந்த ஒன்றை தருகிறேன். சில நேரம் சரியான நேரத்திற்காக காத்திருக்கிறேன். நீங்கள் தயாராகும் வரை காத்திருக்கிறேன். ஒரு குழந்தை தன் தாயிடம் தீப்பெட்டி கேட்கிறது. தாய் அதை கொடுக்கிறாளா? கொடுக்க மாட்டாள். ஏன்? குழந்தையின் நலனுக்காக. அதுபோல் நீங்கள் கேட்கும் சில விஷயங்கள் உங்களுக்கு தீங்கு விளைவிக்கும் என்று எனக்கு தெரிந்தால் நான் அதை தரமாட்டேன். ஆனால் உங்களுக்கு நல்ல ஒன்றை நிச்சயம் தருவேன். என் மறுப்பில் கூட என் அன்பு இருக்கிறது.
என் தாமதத்திலும் என் கருணை இருக்கிறது. என் அன்பர்களே, நீங்கள் வயதாகும் போது மரணத்தை பற்றி யோசிக்கிறீர்கள். மரணம் என்பது ஒரு முடிவு அல்ல, அது ஒரு மாற்றம், ஒரு பயணத்தின் தொடர்ச்சி. நீங்கள் ஒரு வீட்டை விட்டு இன்னொரு வீட்டிற்கு செல்வது போல, ஒரு உடையை கழற்றி இன்னொரு உடையை அணிவது போல, உங்கள் உடல் மாறும், ஆனால் உங்கள் ஆத்மா அழியாது. அது என்றென்றும் நிலைத்திருக்கும். அது என்னுடையது, என் அம்சம். மரணத்திற்கு பயப்பட வேண்டாம். அது ஒரு விடுதலை. உடலின் வேதனைகளிலிருந்து விடுதலை, உலக கவலைகளிலிருந்து விடுதலை. நீங்கள் என்னிடம் நல்ல வாழ்க்கை வாழ்ந்து வந்தால் மரணம் உங்களுக்கு ஒரு பண்டிகை, ஒரு மகிழ்ச்சி, ஒரு மீண்டும் இணைவு. நீங்கள் என்னிடம் திரும்பி வருகிறீர்கள், உங்கள் பிறப்பிடத்திற்கு திரும்பி வருகிறீர்கள். என் பிள்ளைகளே, உங்கள் குழந்தைகளுக்கு நல்ல பண்புகளை கற்றுக் கொடுங்கள். அவர்களுக்கு பணம் சம்பாதிப்பதை மட்டும் கற்றுக் கொடுக்காதீர்கள். பணம் வாழ்வதற்கு தேவை, ஆனால் வாழ்வின் நோக்கம் அல்ல. அவர்களுக்கு அன்பை கற்றுக் கொடுங்கள், கருணையை கற்றுக் கொடுங்கள், நேர்மையை கற்றுக் கொடுங்கள், பொறுமையை கற்றுக் கொடுங்கள், தியாகத்தை கற்றுக் கொடுங்கள். இவைதான் வாழ்க்கையில் அவர்களுக்கு உண்மையான வெற்றியை தரும். உங்கள் குழந்தைகளை என் திருக்கதைகள் மூலம் வளரியுங்கள். அவர்களுக்கு சொல்லுங்கள், நான் எப்படி தாரகாசுரனை வென்றேன், ஆனால் அதே நேரத்தில் அவனுக்கு மோட்சம் அளித்தேன். வெற்றி என்பது எதிரியை அழிப்பது மட்டுமல்ல, அவனை மாற்றுவதும் கூட. எதிரிகளையும் நண்பர்களாக மாற்றுவதே உண்மையான வெற்றி. பழிவாங்குதல் அல்ல, மன்னிப்பே உயர்ந்த குணம். என் அன்பர்களே, உங்கள் இல்லத்தில் அமைதி இருக்க வேண்டுமானால் அனைவரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். கணவன் மனைவி இடையே அன்பு இருக்க வேண்டும். பெற்றோர் பிள்ளைகள் இடையே மரியாதை இருக்க வேண்டும். சகோதர சகோதரிகள் இடையே பாசம் இருக்க வேண்டும். ஒருவரது தவறுகளை மன்னிக்க வேண்டும். ஒருவரது நல்ல குணங்களை பாராட்ட வேண்டும். ஒருவரது துக்கத்தில் பங்கேற்க வேண்டும். ஒருவரது மகிழ்ச்சியில் பங்கேற்க வேண்டும். உங்கள் வீட்டில் யாருக்கும் பசி இருக்கக்கூடாது, யாருக்கும் வருத்தம் இருக்கக்கூடாது, யாரும் தனிமையில் இருக்கக்கூடாது. வீட்டின் மூத்தவர்கள் இளையவர்களை வழிநடத்த வேண்டும், இளையவர்கள் மூத்தவர்களை மதிக்க வேண்டும். இப்படிப்பட்ட வீட்டில் நான் எப்போதும் வசிக்கிறேன். அப்படிப்பட்ட குடும்பத்திற்கு என் ஆசீர்வாதம் எப்போதும் உண்டு. என் பிள்ளைகளே, உங்கள் தொழிலை ஒரு வழிபாடாக செய்யுங்கள். நீங்கள் ஒரு விவசாயியாக இருந்தால் நீங்கள் உலகிற்கு உணவு கொடுக்கிறீர்கள். இது ஒரு புனிதமான சேவை. நீங்கள் ஒரு ஆசிரியராக இருந்தால் நீங்கள் அறியாமையை அகற்றுகிறீர்கள். இது ஒரு தெய்வீகமான வேலை. நீங்கள் ஒரு மருத்துவராக இருந்தால் நீங்கள் நோயை போக்குகிறீர்கள். இது ஒரு கடவுளின் வேலை. எந்த தொழிலை செய்தாலும் அதை நேர்மையாக செய்யுங்கள், அர்ப்பணிப்புடன் செய்யுங்கள், அன்புடன் செய்யுங்கள். உங்கள் வேலையில் மற்றவர்களை ஏமாற்றாதீர்கள். உங்கள் லாபத்திற்காக மற்றவர்களுக்கு நஷ்டம் செய்யாதீர்கள். நீங்கள் கடைக்காரராக இருந்தால் நல்ல பொருட்களை நல்ல விலைக்கு கொடுங்கள். நீங்கள் வியாபாரியாக இருந்தால் நல்ல சேவையை கொடுங்கள். நீங்கள் அலுவலகத்தில் வேலை செய்தால் உங்கள் பொறுப்புகளை சரியாக நிறைவேற்றுங்கள். இதுதான் தர்மம். இதுதான் நான் விரும்பும் வாழ்க்கை முறை. என் அன்பர்களே, நீங்கள் சாப்பிடும் உணவு உங்கள் சிந்தனையை பாதிக்கிறது. மாமிசம் சாப்பிடுவதை குறையுங்கள். அதிகமாக காய்கறிகள், பழங்கள், தானியங்கள் சாப்பிடுங்கள். இவை உங்கள் மனதை தூய்மையாக வைத்திருக்கும், உங்கள் உடலை ஆரோக்கியமாக வைத்திருக்கும். மது, புகையிலை போன்ற போதைப் பொருட்களை தவிருங்கள். இவை உங்கள் புத்தியை மழுங்கடிக்கும், உங்கள் ஞானத்தை மறைக்கும், உங்கள் ஆன்மீக வளர்ச்சியை தடுக்கும். உங்கள் உணவை என்னை நினைத்து சமையுங்கள், என்னை படைத்து சாப்பிடுங்கள். உணவு சாப்பிடுவதும் ஒரு வழிபாடு, அதை புனிதமாக கருதுங்கள். உணவை வீணாக்காதீர்கள். அதற்காக பல உயிர்கள் உழைத்திருக்கின்றன. அதை மதித்து உண்ணுங்கள். உங்களுக்கு அளவுக்கு அதிகமாக இருந்தால் பசிப்பவர்களுக்கு கொடுங்கள். இதுதான் அன்னதானம், இதுதான் உண்மையான தர்மம். என் பிள்ளைகளே, உங்கள் பேச்சில் கவனமாக இருங்கள். வார்த்தைகளுக்கு சக்தி இருக்கிறது. நல்ல வார்த்தைகள் மனதை மகிழ்விக்கும், கெட்ட வார்த்தைகள் மனதை புண்படுத்தும். யாரையும் அவமானப்படுத்தும் வார்த்தைகளை சொல்லாதீர்கள். யாரையும் காயப்படுத்தும் வார்த்தைகளை சொல்லாதீர்கள். உங்கள் பேச்சு இனிமையாக இருக்கட்டும். உங்கள் குரல் கருணையால் நிறைந்திருக்கட்டும். உங்கள் வார்த்தைகள் ஆசீர்வாதமாக இருக்கட்டும். மற்றவர்களின் பிசாகில் பங்கேற்காதீர்கள். கோள் சொல்லாதீர்கள். வதந்தி பரப்பாதீர்கள். ஒருவர் இல்லாத நேரத்தில் அவரை பற்றி தவறாக பேசாதீர்கள். உங்களுக்கு தெரியாத விஷயங்களை உண்மையைப் போல் சொல்லாதீர்கள். பொய் சொல்லாதீர்கள். உண்மையே பேசுங்கள். அதுவும் அவசியமான உண்மையை மட்டுமே பேசுங்கள். வேண்டாத உண்மைகளால் யாரையும் புண்படுத்த வேண்டாம். என் அன்பர்களே, உங்கள் மனதில் ஒரு நல்ல எண்ணம் தோன்றினால் அதை செயலாக்குங்கள். நாளை செய்யலாம் என்று தள்ளி போடாதீர்கள். ஒரு நல்ல காரியம் செய்ய வேண்டும் என்று தோன்றினால் உடனே செய்யுங்கள். ஒருவருக்கு உதவி செய்ய வேண்டும் என்று தோன்றினால் தாமதம் செய்யாதீர்கள். ஒருவரிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று தோன்றினால் அவசரமாக கேட்டுக்கொள்ளுங்கள். நல்ல எண்ணங்களுக்கு காலாவதி உண்டு. அவற்றை சீக்கிரம் செயல்படுத்துங்கள். உங்கள் வாழ்க்கையில் சின்ன சின்ன மகிழ்ச்சிகளை கண்டுபிடியுங்கள். ஒரு பறவையின் பாட்டில், ஒரு பூவின் மணத்தில், ஒரு குழந்தையின் சிரிப்பில், ஒரு முதியவரின் ஆசீர்வாதத்தில் மகிழ்ச்சியை கண்டுகொள்ளுங்கள். வாழ்க்கை என்பது பெரிய சந்தோஷங்களின் தொகுப்பு அல்ல, சின்ன சின்ன மகிழ்ச்சிகளின் மாலை. அவற்றை சேகரியுங்கள், அவற்றை ரசியுங்கள், அவற்றுக்காக நன்றி சொல்லுங்கள். என் பிள்ளைகளே, உங்கள் எதிரிகளுக்காகவும் பிரார்த்தனை செய்யுங்கள். அவர்கள் உங்களை வெறுக்கிறார்கள் என்பதற்காக நீங்கள் அவர்களை வெறுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர்கள் உங்களுக்கு தீங்கு செய்கிறார்கள் என்பதற்காக நீங்கள் அவர்களுக்கு தீங்கு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. மன்னிப்பு உங்களை பலவீனமாக்காது, மாறாக உங்களை வலுவாக்கும். பழிவாங்குதல் உங்கள் மனதை கெடுக்கும். மன்னிப்பு உங்கள் மனதை சுத்தப்படுத்தும். நான் இப்போது உங்களிடமிருந்து விடை பெறுகிறேன். ஆனால் என் அன்பு எப்போதும் உங்களோடு இருக்கும். என் ஆசீர்வாதம் எப்போதும் உங்கள் மீது இருக்கும். என் பாதுகாப்பு எப்போதும் உங்களை சூழ்ந்திருக்கும்.
என் பிள்ளைகளே, கடைசியாக ஒன்று சொல்கிறேன். உங்கள் இதயத்தில் அன்பை வளர்த்துக் கொள்ளுங்கள். அன்பே கடவுள், அன்பே வழிபாடு, அன்பே மோட்சம். நீங்கள் எந்த ஜாதியாக இருந்தாலும், எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும், எந்த நாட்டை சார்ந்தவராக இருந்தாலும், அன்பு இருந்தால் நீங்கள் என்னிடம் வந்துவிட்டீர்கள். அன்பு இல்லாமல் செய்யும் எந்த பூஜையும், எந்த வழிபாடும், எந்த யாகமும் வெறும் சடங்கு மட்டுமே. உங்கள் மனதில் பொறாமை, வெறுப்பு, கோபம், அகங்காரம் இவைகளுக்கு இடம் கொடுக்காதீர்கள். இவை உங்கள் மனதின் அமைதியை கெடுக்கும், உங்கள் ஆன்மீக வளர்ச்சியை தடுக்கும். இவைகளுக்கு பதிலாக அன்பு, கருணை, பொறுமை, பணிவு இவைகளை வளர்த்துக் கொள்ளுங்கள். இவைதான் உங்களை உண்மையான மனித நேயர்களாக மாற்றும். என் அன்பர்களே, உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு சுவாசத்திலும் என்னை நினைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு செயலும் என் சேவையாக இருக்கட்டும். உங்கள் ஒவ்வொரு எண்ணமும் என் திருவுளத்தை நிறைவேற்றுவதாக இருக்கட்டும். உங்கள் ஒவ்வொரு வார்த்தையும் என் பக்தியில் ஊறியதாக இருக்கட்டும். இப்படி வாழ்ந்தால் நீங்கள் இந்த பூமியிலேயே வைகுண்டத்தை அனுபவிக்கலாம். நீங்கள் எங்கிருந்தாலும் எப்போது என்னை அழைத்தாலும் நான் உங்களுக்காக வருவேன். தூரத்திற்கு அர்த்தமில்லை, காலத்திற்கு அர்த்தமில்லை. உங்கள் அன்பிற்கு முன்னே எல்லாம் சிறியது, உங்கள் பக்திக்கு முன்னே எல்லாம் துச்சம். நீங்கள் உண்மையான மனதுடன் என்னை அழைத்தால் நான் ஓடி வருவேன். உங்கள் கண்ணீரை துடைப்பேன், உங்கள் துயரத்தை தீர்ப்பேன், உங்கள் கவலையை போக்குவேன். என் பிள்ளைகளே, இந்த உலகத்தில் நீங்கள் தற்காலிக பயணிகள். உங்கள் உண்மையான வீடு என்னுடன் தான் இருக்கிறது. அதுவரை நீங்கள் நல்ல பயணிகளாக இருங்கள். பயணத்தில் சந்திக்கும் அனைவரிடமும் அன்பாக இருங்கள். யாருக்கும் தொந்தரவு கொடுக்காதீர்கள். எல்லோருக்கும் உதவி செய்யுங்கள். இந்த பயணத்தின் முடிவில் நீங்கள் என்னிடம் வரும்போது நீங்கள் நல்லவர்களாகவே வர வேண்டும், தூய்மையாக வர வேண்டும், அன்பால் நிறைந்தவர்களாக வர வேண்டும். என் அன்பே, என் உரை முடிவுக்கு வருகிறது. ஆனால் என் அன்பு எப்போதும் தொடர்கிறது. என் ஆசீர்வாதம் எப்போதும் பாய்கிறது. என் கருணை எப்போதும் சூழ்கிறது. என் பிள்ளைகளே, இன்னும் சிலவற்றை உங்கள் மனதில் பதிய வையுங்கள். உங்கள் வாழ்க்கையில் சந்திக்கும் ஒவ்வொரு மனிதரும் ஒரு காரணத்திற்காக வந்திருக்கிறார். சிலர் உங்களுக்கு கற்றுக் கொடுக்க வந்திருக்கிறார்கள், சிலர் உங்களிடமிருந்து கற்றுக்கொள்ள வந்திருக்கிறார்கள், சிலர் உங்களை சோதிக்க வந்திருக்கிறார்கள், சிலர் உங்கள் பொறுமையை வளர்க்க வந்திருக்கிறார்கள், சிலர் உங்கள் அன்பை பெருக்க வந்திருக்கிறார்கள். ஒவ்வொருவரையும் ஒரு ஆசிரியராக பாருங்கள். ஒவ்வொருவரிடமிருந்தும் ஏதேனும் கற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் எதிரிகளை கூட நன்றியுடன் நினைத்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் அவர்கள் உங்களை வலுவாக்கினார்கள், உங்கள் பொறுமையை சோதித்தார்கள், உங்கள் மன்னிக்கும் குணத்தை வளர்த்தார்கள், உங்கள் ஆன்மீக முன்னேற்றத்திற்கு உதவினார்கள். அவர்கள் இல்லாமல் நீங்கள் இன்று இருக்கும் நிலையை அடைந்திருக்க முடியாது. எனவே அவர்களுக்காகவும் வாழ்த்துங்கள், அவர்களின் நலனுக்காகவும் பிரார்த்தியுங்கள். என் நண்பர்களே, உங்கள் வீட்டில் பண்டிகைகளை கொண்டாடும் போது வெறும் சடங்காக கொண்டாடாதீர்கள். அதன் ஆன்மீக அர்த்தத்தை புரிந்து கொண்டு கொண்டாடுங்கள். தீபாவளியில் அறியாமையின் இருளை அகற்றி ஞானத்தின் ஒளியை ஏற்றுங்கள். பொங்கலில் இயற்கையோடு ஒன்றிணைந்து நன்றி தெரிவியுங்கள். நவராத்திரியில் தேவியின் சக்திகளை வேண்டி வழிபடுங்கள். விநாயக சதுர்த்தியில் விக்னங்களை அகற்றி புதிய தொடக்கங்களை வரவேற்கள். ஒவ்வொரு பண்டிகையும் உங்கள் ஆன்மீக வளர்ச்சிக்கான ஒரு வாய்ப்பு. உங்கள் குழந்தைகளுக்கு இந்த பண்டிகைகளின் கதைகளை சொல்லுங்கள். அவற்றின் ஆன்மீக பொருளை விளக்குங்கள். அவர்கள் இளம் வயதிலேயே இந்த பண்பாட்டின் அழகை உணரட்டும். அவர்கள் வெளிநாடுகளில் இருந்தாலும் அவர்களின் வேர்களை மறக்காமல் இருக்கட்டும். பண்பாடு என்பது வெறும் சடங்குகள் அல்ல, அது ஒரு வாழ்க்கை முறை, ஒரு சிந்தனை முறை, ஒரு ஆன்மீக பாதை. என் பிள்ளைகளே, உங்கள் பெற்றோர்கள் வயதாகிவிட்டார்கள் என்று நினைக்காதீர்கள். அவர்கள் அனுபவம் நிறைந்தவர்கள் என்று நினையுங்கள். அவர்களின் அறிவுரைகளை கவனியுங்கள். அவர்களின் கதைகளை கேளுங்கள். அவர்களின் வாழ்க்கை அனுபவங்களிலிருந்து பாடங்களை கற்றுக்கொள்ளுங்கள். அவர்கள் உங்களுக்கு கொடுத்த தியாகங்களை நினைத்து நன்றி தெரிவியுங்கள். அவர்களின் கடைசி நாட்களை மகிழ்ச்சியாக இருக்க செய்யுங்கள். இது உங்கள் கடமை மட்டுமல்ல, உங்கள் பாக்கியமும் கூட. உங்கள் வாழ்க்கையில் எப்போதாவது நீங்கள் தவறான பாதையில் சென்று விட்டீர்கள் என்று உணர்ந்தால் உடனே திரும்பி வாருங்கள். எவ்வளவு தூரம் போயிருந்தாலும் பரவாயில்லை, எவ்வளவு காலம் ஆகியிருந்தாலும் கவலை இல்லை. நான் எப்போதும் உங்களுக்காக காத்திருக்கிறேன். திரும்பி வரும் பிள்ளையை தந்தை எப்படி வரவேற்கிறானோ அதைவிட ஆயிரம் மடங்கு அன்புடன் நான் உங்களை வரவேற்பேன். உங்கள் கடந்த காலத்தை நான் மறந்து விடுவேன். உங்கள் எதிர்காலத்தை பிரகாசமாக்குவேன். நீங்கள் மகிழ்ச்சியாக வாழுங்கள், ஆரோக்கியமாக வாழுங்கள், அர்த்தமுள்ள வாழ்க்கையை வாழுங்கள். என் திருநாமத்தை எப்போதும் நினைவில் கொள்ளுங்கள். எல்லோரையும் நேசியுங்கள், எல்லாருக்கும் நல்லது செய்யுங்கள். என் அருளும் ஆசீர்வாதமும் உங்களோடு எப்போதும் இருக்கட்டும். ஓம் முருகா, ஓம் சரவணபவா, ஹர ஹர மகாதேவ.